Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்து இடம் Mylapore Fine Arts. இங்கே வந்து A B C caterer service வந்து தலவாழையில பிரமாதமான சாப்பாடு கொடுத்துருக்காங்க. இதான் க்ரௌடு போயிட்டே இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு பிடி பிடிக்கணும் போயிட்டு இருக்காங்க. தலவாழை இலை சாப்பாடு வந்து ஏன் இந்த சீசன், அதாவது மார்கழியில போடுறாங்க அப்படின்னா, இது வந்து கல்யாணம் வந்து முன்னாடி நடக்காது, இந்த மாசத்துல கல்யாணம் இல்லைங்கிறதுனால மார்கழி மாசத்துல ஃபுல்லாக என்னன்னா இசை நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த டைம்ல வந்து என்னன்னா கல்யாண சாப்பாடு, தலவாழை இலை சாப்பாடு சாப்பிட்றவங்க நிறைய பேர் வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதாவது என்ன, இந்த ஊர் மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்தும் நிறைய பேர் வந்துருக்காங்க. இங்க சாப்பிட்டு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி பிரமாதமா இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளும் உள்ள போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து என்னையில இருந்து என்னைக்கு வரைக்கும் டிசம்பர் ஃபிஃப்டீன்த்ல இருந்து ஜான்வரி தேர்டு வரைக்குமே வந்து பிரமாதமான இலை சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. இதோடைய ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். இது நம்ம உள்ள போய் பார்க்கலாம். வாங்க.
A B C Caterers இன்றைய மெனு என்னங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பதிர்பேணி பூந்தி, பாதாம் பால் பருப்பு பாயாசம், வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, கிரீன் காப்சிகம் ஸ்வீட் பச்சடி, கோஸ் பட்டாணி பொரியல், பீட்ரூட் பொரியல், கத்திரிக்காய் காரக்கறி, பரங்கிக்காய் கூட்டு, எள்ளு பொடி சாதம், மினி வடாம் சாதம், கருவேப்பிலை பொடி, நெய், வெண்டைக்காய், மணத்தக்காளி வத்த குழம்பு, பூசணிக்காய் மோர் குழம்பு, தக்காளி ரசம், அப்பளம், ஊறுகாய், மோர் மிளகாய், கெட்டித்தயிர். இப்போ நம்ம உள்ள போய் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன்.
A B C Caterers பார்த்தீங்கன்னா பிரமாதமான இலை சாப்பாடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச், அதாவது தலவாழை இலை சாப்பாடு, கல்யாண சாப்பாடுன்னே சொல்லலாம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் இருக்குது, சாட் ஐட்டம்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டின்னரும் வந்து இங்கே இருக்குது. அதாவது என்னன்னா இசைப்பிரியர்கள் மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து வரவங்களும் வந்து ஃபுட்டை வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த மார்கழி மாதம்னாவே வந்து என்னென்னா மார்கழி சபா கேண்டீன் ஃபுல்லாகவே வந்து மக்கள் வந்து நிறைஞ்சிருப்பாங்க. அவ்வளோ வந்து கூட்டங்கள் வந்து சாப்பிட்றதுக்குன்னே பிளான் பண்ணி சாப்பிட வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், வந்துட்டே தான் இருக்காங்க. அதாவது என்னன்னா இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்து ஒரு டீமாக வந்திருக்கிறாங்க, சாப்பிட்டு இருக்காங்க, ஃபுட் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் கட்டாயமாக வந்து இந்த ஃபுட்டை என்ஜாய் பண்ணணும்னா Mylapore Fine Arts கிளப்புக்கு வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க.
Mylapore Fine Arts, we are regular people, and uh, my uncle is uh, Srikanth. Uh, always அது கால் பண்ணி சொல்லிட்டாங்க, இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கேட்ரிங், நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க, ஏபிசி பாலாஜி கேட்டரர்ஸ் ஆதம்பாக்கம்னு.
Okay. ம். ம்.
அதனால I think last year you had started நினைக்கிறேன்.
okay.
நல்லா இருந்தது. It was a பெரிய ஸ்ப்ரெட்டு தான், more than fifteen to twenty items and நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா எல்லாமே, I mean very tasty it was and homely தான்.
ம். Okay.
என்னன்னாக்க நிறைய ஐட்டம் இருக்கிறதுனால நம்மளால வந்து எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணணும், இந்த குவான்டிட்டி நம்மளால அவ்வளோ இது பண்ண முடியல, சாப்பிட முடியல. பட் எவ்ரி திங் வாஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஐட்டமாகவும் இருந்தது. I think இது வந்து இந்த மொச்ச மொச்சை அண்ட் இதுவா கத்திரிக்காய் போட்டு ஒரு இது எல்லாமே டிஃப்ரெண்ட் ஐட்டமாகவும் இருந்தது.
ஆ ஆ.
Something new, but everything was very homely, tasty. We really enjoyed the spread.
Okay.
One, uh, I mean, morning actually we did not have a breakfast so that we could enjoy the sunset.
Okay, directly.
ஆமா, yeah, it's like a brunch we had it.
Okay.
ரொம்ப நல்லா இருந்தது. I think everyone must come and uh, enjoy the meal.
Yes yes.
Thank you so much.
Thank you ma'am. நல்லா இருக்கா சார் ஃபுட்டு? சூப்பர். எப்படி மேம் இருக்கு ஃபுட்டு? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
இல்ல இல்ல, நான் சென்னையில தான்.
ஓகே, இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.
மோகனாம்பிகா முன்னாடி.
ஓகே ஓகே ஓகே. எப்படி சூப்பராக இருக்கு? என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க?
கேட்டர்ஸ்னோட பிரமாதமான இலை சாப்பாடு ஏகப்பட்ட ஐட்டம்ங்க. என்னென்ன ஐட்டங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். கத்திரிக்காய் மொச்சை கூட்டு, புளி இஞ்சி, காராமணி கூட்டு, பீட்ரூட் பொரியல், உருளைக்கிழங்கு பீன்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ், கோஸ் பொரியல், ஸ்வீட் பச்சடி, அப்பளம், அதாவது என்ன அரிசி வத்தல், பச்சடி, தயிர் பச்சடி, பதிர்பேணி, இது கூட எள்ளு சாதம், வடை, ஒயிட் ரைஸ், கருவேப்பிலை பொடி, நெய், தால். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஐட்டம் இருக்குது. நம்ம ஒரு ஒரு ஐட்டமாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட்டில் உங்களுக்கு ரிவ்யூ சொல்லுவோம். என்னென்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை பொடி தால், கருவேப்பிலை பொடி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி கதம்ப சாம்பார், கதம்ப சாம்பார் சாப்பிட்டேன். ரசம், தக்காளி ரசம் அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதாவது நம்ம கல்யாணத்துலலாம் எப்படி இருக்குமோ அதை விட சூப்பராக இருந்துச்சு. அதனால டெம்டிங் வந்து என்னால் முடியவே இல்லை, இன்னுமே சாப்பிட்லாங்கிற ஒரு இதோடு தான் சாப்பிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு, மணத்தக்காளி வத்த குழம்பு, அது வந்து எக்ஸலண்ட். அதாவது என்னன்னா லாஸ்ட்ல அந்த வெல்லம் போட்டு புளி ரொம்ப தெரியாம ஸ்பெஷல் வத்த குழம்பு, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று என்னன்னா மோர் குழம்பு, மோர் குழம்பு சான்ஸே இல்லை, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இது கூட பீட்ரூட் கறி, கோஸ் கறி, ஸ்வீட் பச்சடி, ஆஹ் அதாவதுன்னா அரிசி வத்தல் எல்லாமே சூப்பரா இருக்குது. அடுத்தது நம்ம பாசிப்பருப்பை டேஸ்ட் பண்ணலாம். பாசிப்பருப்பு பாயாசம் டேஸ்ட் பண்ணலாம். சூப்பரா இருக்குது பாசிப்பருப்பு பாயாசம். அடுத்தது பதிர்பேணி. இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான டிஷ் இங்க கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு பதிர்பேணி. நார்மலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மில்க்ல வந்து இது பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து அதுக்குன்னே தனியா வந்து பாதாம் மில்க் வந்து ரெடி பண்ணி அது கூட ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. மார்கழி சபா கேன்டீன்ல வந்து ஆஹ் அதாவது இலை சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு லைக் பண்ணீங்கன்னா கட்டாயம் ஏபிசி கேட்டரர்ஸ்க்கு வரலாம். அவ்வளோ டேஸ்டா இருக்கு. ரசம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போவும் என்னன்னா இன்னும் டெம்டிங்கா இருக்கு, வாங்கி குடிக்கலாங்கிற டெம்டிங் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. நீங்களும் கட்டாயம் வாங்க, ஃபுட்டை என்ஜாய் பண்ணுங்க.
ஏபிசி கேட்டரர்ஸ்ல பார்த்தீங்கன்னா பார்சலும் அவைலபிள். பார்சல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா, உங்க பேர் என்ன? பார்சலும் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஸ்விக்கி, ஜொமேட்டோ பார்சலும் கொடுக்குறோம். ஸ்விக்கி, ஜொமேட்டோ ஆர்டர் உண்டு. டெய்லியும் ஈவினிங் ஸ்நாக்ஸ், போண்டா, பஜ்ஜி,
ஆ, சாட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு.
சாட் ஐட்டம் எல்லாமே.
சூப்பர்ண்ணா,
நமஸ்காரம். A B C Adambakkam Balaji Caterers, Mylapore Fine Arts, second year, almost இது டென்த்து டே நல்லா போயிட்டுருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. லாஸ்ட் இயரோட இந்த இயர் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. லாஸ்ட் இயர் வந்த கஸ்டமர்ஸ் ரிப்பீட்டாக வராங்க. எல்லாரும் நல்ல ஒரு ரிவ்யூ தராங்க. நல்லா இருக்குது சாப்பாடு, நல்லா சர்வீஸ் பண்ணுறீங்க, எது கேட்டாலும் குயிக்காக தரீங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வருஷம் நல்லா புதுசாக ஐட்டம்ஸ்லாம் போட்டிருக்கோம். ஈவினிங்கில் டின்னரில் தோசைகள், கர்நாடகா தோசைகள் போட்டிருக்கோம். வெத்தலை பஜ்ஜி, மோர்களி, மணி கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை, இந்த மாதிரி நிறையா முள்பகல் தோசை, வெண்ணி தோசை, நீர் தோசை, இந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். ரவா தோசை நல்லா கிறிஸ்பியாக நிறையா போட்டிருக்கோம். நல்லா போயிட்டுருக்கு. நியூ இயர்க்கு கிறிஸ்மஸுக்கு ஸ்பெஷல் லஞ்ச் போடுறோம். இது will update இன்னும் கப்புள் ஆஃப் டேஸில். கண்டிப்பாக வாங்கோ. பெபிள்ஸ் டிவியில் இருக்கிறவங்களாம் பாருங்கள், பார்த்து நல்லபடியாக வந்து சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் சாப்பாடு. Thank you.
thank you so much. நம்ம பாலாஜி சார் கிட்ட கேட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது என்னன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்தீங்கன்னா வெத்தலை பஜ்ஜி, ஆஹ் பஜ்ஜிலே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி சாட் ஐட்டம்ஸ் இருக்கு. அதே மாதிரி தோசையில பார்த்தீங்கன்னா மசால் தோசை, நீர் தோசை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி. அதாவது என்னன்னா சொல்ல முடியாத அளவுக்கு வந்து ஐட்டம்ஸ் வந்து ஆஹ் போட போறாங்க. அதே மாதிரி ஈவினிங் ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு வித்தியாசமான உணவுகள் தான். எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம பாலாஜி சார் கிட்ட கேட்டு தெரிஞ்ச மாதிரி எல்லாரும் இசைப்பிரிகள் மட்டுமல்லாது எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுங்க, ஃபுட்டை என்ஜாய் பண்ணுங்க. நாவின் சுவை மலரட்டும் அனைவருக்கும். சூப்பரான கல்யாண சாப்பாடு, அதாவது தலவாழை இலை சாப்பாடு சாப்பிட்டுருக்காங்க ஆஹ் ஆதம்பாக்கம் பாலாஜி கேட்டர்ஸ்ல. இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டு சாப்பிட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம், என் பேர் முரளிதரன். நான் வந்து vice president in Ideal Play Abacus இந்தியாவில் இருக்கேன். நான் எங்கள் ஆஃபீஸ் நியர்பை தான். நான் இங்கே இருக்கிற சபாலெலாம் வந்து ரெகுலராக வந்து இந்த நியூ வெரைட்டிஸ் ஆஃப் லஞ்ச் சாப்பிடணும்னு ரொம்ப பிரியப்படுவேன். இன்றைக்கி வந்து ஏபிசி கேட்டரர்ஸ்க்கு வந்தேன். நான் சாப்பிட்ட சபாலேயே வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் இன்றைக்கி இங்கே சாப்பிட்டது வந்து. ரெண்டாவது வந்து இது கவனிக்கிறது, அந்த ம- பரிமாறுறவங்க வந்து கவனிக்கிறது வந்து சிறந்த முறையில் கவனிக்கிறாங்க. அவங்க வீட்டில் ஒருத்தவங்களை எப்படி கவனிப்பாங்களோ அது மாதிரி கவனிக்கிறதுனால நம்ம இன்னும் நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒரு சாப்பிடணும்னு ஒரு தோன்றுறது. அவங்க வந்து அஹ், மோர் சாதத்துக்கு வெத்த குழம்பு தொட்டு சாப்பிடுங்க, அஹ், தயிர் பச்சடி சாப்பிடுங்க, அந்த மாதிரி சொல்லும்போது நமக்கு வந்து இன்னும் ஒரு சிறந்த முறையில் சாப்பிட்டு நல்லா இருக்கும்னு தோணுது. நிஜமாவே ரொம்ப appreciable for the A B C Caterers. Thank you.
மார்கழி சபா கேண்டீன்ல பிரமாதமான கல்யாண சாப்பாடு சாப்பிட்டேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதாவது கடம்பு சாம்பார், ஆஹ் தக்காளி ரசம், ஆஹ் அது மட்டும் இல்லாமல் வத்த குழம்பு, மோர் குழம்பு, இந்த மாதிரி வெரைட்டி, ஏகப்பட்ட வெரைட்டி. அதே மாதிரி பீட்ரூட் கறி, ஆஹ் கோஸ் பொரியல், புளி இஞ்சி, அதுவும் ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. அதாவது என்னென்னா இன்னுமே எனக்கு வந்து அந்த மிளகு ரசம் இன்னும் குடிக்கணுங்கிற அந்த ஃபீல் கூட இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆஹ் கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் ஒருவனுக்கு மிகுந்த சிறப்பினை தரும். அதனால் நாம் ஒழுக்கத்தினை உயிரை பாதுகாப்பது போல பாதுகாக்க வேண்டும்.
Pebbles Tamil.